ஹாப்பி பொங்கல் தங்கங்களா. பொங்கலுக்கு ஒரு அடினியம் டூர் போட்டுடலாமா? அப்படியே ஹாப்பியாக எல்லாம் பொங்கல் சாப்பிட்டு அப்படியே மந்தமாக இருக்க மாதிரி இருக்குதுல்ல. எனக்கு அப்படி தாப்பா இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. அப்படியே வாங்க ஹாப்பியாக இப்படியே ஒரு அடினியம் டூர் பார்த்துட்டு போனால் நல்ல ஒரு பர்பிளில் உள்ள ஒரு பீட்ரூட் கலர் இருக்குது. செம்ம அழகு கலர், சூப்பராக இருக்கா? எனக்கே ஒரு மாதிரி டல்லாக இருந்துச்சு. அதனால தான் சரி நம்ம ஃபார்மில் வந்து இதை பார்த்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேன். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லோ கலர் நல்லா வரும். நம்ம ரோஸில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ரோஸ் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் நிறைய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பீங்க, சொல்லுங்கள். பின்னாடி இப்படி ஒயிட்டாக இருக்கும், முன்னாடி இப்படி ரெட்டாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய ரோஸ் பார்த்துருக்கேன். பட் ரோஸில் நம்மளுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள், இந்த கலர் எப்படி இருக்குது. நிறைய பூ பூத்துருக்கு தங்கங்களா. பட் என்னோடய தங்கங்கள் வீட்டிலலாம் நிறைய சீட்ஸ் சொல்கிறீங்க மல்டிபெட்டல்ஸில். இங்கே ஒன் ஆர் டூ தான் வந்திருக்குது. ஆனால் நிறைய பேர் பார்த்தா எல்லாத்துலேயும் சீட் வச்சிருக்கு சிஸ்டர், உங்களோட பிளான்ட்ஸ் குவாலிட்டின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கலெக்ஷனில் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி பாருங்களேன். பூவே இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே காமனாக இருக்கிற நிறைய இது நான் காமிக்கல, ஓகேவா? இந்த மாதிரி கியூட்டி பை கியூட்டி பையாக நிறைய இருக்குது. ரீசெண்டாக ஒரு ஃபேஸ்புக்கில் இருந்து எனக்கு ஒரு மெசஞ்சர் மெசேஜ் என்னென்னா, நான் பே பண்ண ரெடியாக இருக்கேன்னு சொல்லியும் ஒரு ஃபோட்டோ அனுப்புறதுக்கு உங்களால் முடியலையா அப்படின்னு சொல்லி. ஃபேக்ட் என்னன்னே சில நேரம் புரிஞ்சுக்காதப்ப மனசு கஷ்டமாக இருக்குது. பேமெண்ட் மட்டும்தான் என்னோடய டார்கெட்டு. நான் பே பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு பூத்திருக்க பூக்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பூக்கள் பூத்துருக்குது, அவ்வளோ பிளான்ஸ் இருக்குது. நான் எல்லாத்தையுமே கொடுக்கலாம். அங்கே பாருங்கள், எல்லாத்தையும் கொடுக்கலாம் தான். நான் ஏன் கொடுக்கல அப்படின்றதுக்கு ரீசன் வந்து நான் சொல்கிறேன். ஆக்சுவலி இவங்கெல்லாம் இப்போ தான் பூக்குறாங்க, கொஞ்சம் பார்க்கலாம். நான் நான் கணேஷ் நர்சரி சொன்னாங்க பார்த்தீங்களா, வெயிலுக்கு மழைக்கு ரெண்டு சீசன் பார்த்துருச்சு என்னோடய பிளான்ட்ஸ். அதனால் அதோட வீரியமும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோ தூரம் நான் வச்சு இவ்வளோ தூரம் வளர்க்கணுன்ற தேவையில்லை. ஸோ நான் அனுப்பலை அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். அதனால தான் நான் அனுப்பலை. கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன், ஏன்னா சீதோஷ நிலை மாறி இருக்குது. என்னோடய பிளான் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரியில் கொடுத்துடலாம், பொங்கலோடு கொடுத்துடலாம் அப்படி தான். பட் போன வாரம் பார்த்திங்கன்னா சரியான மழை. அந்த மழையில் திரும்ப இலையெல்லாம் கொட்டி பூவெல்லாம் கொட்டி இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் தான் வெயிட் பண்ணலாமே அப்படிங்கிறது தான். ஸோ ஈவன் தோ நான் பே பண்ணுறேன்னாலும் ஃபோட்டோ அனுப்பலை, நீங்கள் இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது இல்லையா? அதேமாதிரி அவசரப்பட்டு இந்த ஜனவரி ஃபஸ்ட்டில் டிசம்பர்லாம் சீட் போட்ட தங்கங்கள் இப்போ ஃபீல் பண்ணுறீங்க, ஐயோ மழையில் ஆமாம் சிஸ்டர் நீங்கள் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்போது சொல்கிறத கொஞ்சம் கேட்கலாமே. ஏன்னா அவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து வைக்கும் போதுமே நிறைய அடி வாங்குதுப்பா. இது பாருங்கள் சுவாசிக்கம், சூப்பரான சுவாசிக்கம் செம்மையாக இருக்குது. சூப்பர் அழகி பிங்க் உள்ள பாருங்க, அழகாக வந்திருக்குது. ஒயிட் அப்படி அழகு. இது ஒரு மாதிரி வித்தியாசமான சுவாசிக்கம்ப்பா. பின்னாடி பிங்கிஷா இப்படி கலெக்ஷன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது, பூத்துருக்குது, செம்மையாக இருக்குது. வாவ், ஸோ பியூட்டிஃபுல் தங்கங்களா. அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகுன்னா அப்படி அழகாக பூத்துருக்குது. இல்லை க்யூட் இல்லை இந்த கலரு, இது மோஸ்ட் வாண்டட். இது இன்னைக்கு காலையில் பிரின்சஸ் ஆஃப் சார்லட் காமிச்ச பாருங்க ரெயின் லில்லியில், அதே மாதிரி உள்ள கலர் தங்கங்களா, அழகி இது. அதில் இன்னொரு பிளான்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. நான் ஆக்சுவலி எப்படி இருக்குது பூத்த பூக்கள்ன்றது தான் நான் இது பண்ணணும்னு நினச்சேன். பட் வந்தோடனே வீடியோ எடுத்துட்டேன் நான். அதில் ஒரு கமெண்ட் லாஸ்ட் டைம் நான் அந்த மாதிரி வீடியோ போட்டதுக்கு போட்டிருந்தாங்க, என்ன இப்போ தமிழிச்சி GARDEN இல்லாட்டி என்ன, எங்கெங்கேயோ ஊர்லாம் பேர் போட்டு இங்கே இருக்குது அங்கே இருக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி இல்லை, இல்லவே இல்லை, ஒன்று ஒன்லி இங்கே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளாம் ஒரு சின்ன ஒரு தூசு மாதிரி சொல்லலாம், பெரிய பெரிய ஜாம்பவான்களாக இருக்கிற இடங்கள்ல. பட் மக்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை, இவங்ககிட்ட வாங்கினா நல்லாயிருக்கும்னு ஒரு ஒரு நம்பிக்கை வந்து சில இடங்கள்ல இருக்கும்ல. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சரவணா ஸ்டோர் இருக்குன்னா அதுக்கு கீழே இருக்க பெட்டிக்கடையில் வியாபாரம் நடக்காமே இருக்குது. அந்த மாதிரி நம்புகிற மக்களுக்காக நம்ம வீடியோ பண்ணுறோம். பெரிய லெவலில் பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் பெரிய லெவலில் பார்க்கலாம். ஸோ இது என்னோடய தங்கங்களுக்காக நான் வந்து போடுற வீடியோ, ஓகேவா? இது ஒரு சுவாசிக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு எல்லோ, அதில் பிங்க் ஸ்ட்ரைப் வந்து அழகான ஒரு எல்லோ. இதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதனால் இந்த பூக்களை அழகாக காமிக்கிறோம். சில பேர்த்துக்கு ட்ரெஸ்ஸஸ் ரொம்ப பிடிக்கும், ஜஸ்ட்டு மால் போயிட்டு விண்டோ ஷாப் பண்ணுவாங்க. அது மாதிரி வீடியோன்னு நினச்சிக்க வேண்டியது தான். சூப்பராக இருக்குல்ல. இது ஆக்சுவலி சிங்கிள் பெட்டல் தான், பட் வெல்வெட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது ஒரு கிராஃப்டட் பிளான்ட் தான். வா, இந்த அழகிய பாருங்கள், மார்பிள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிங்க், அதுக்குள்ளே ஒரு ரெட்டு. பா சூப்பராக இருக்காங்க. முதல்ல ஒரு எல்லோ காமிச்சோம்ல, அதே மாதிரி ரோஸ் மாதிரியே இருக்குது பாருங்களேன். இது சூப்பராக இருக்குல்ல. இது போன தடவையே காமிச்சேன் உங்களுக்கு, உள்ள டார்க்காக போய் நம்ம பிளானே பண்ணலப்பா, ரெயின் லில்லி நைட்டில் எடுத்தோம் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அடினியம் எடுக்கிற மாதிரி செமையாக இருக்குது தங்கங்களா. சே சூப்பராக இருக்குல்ல. இந்த பூக்கள் நான் காமி, இது மூணாவது, அந்த எல்லோல இது வந்து மூணாவது பிளான்ட்டு பாருங்கள். ஏ மேஜிக் பாருங்கடா தங்கங்களா. இது நல்லா பெரிய ஒரு பூ இப்படி பான்னு இப்படி இருக்குது. பக்கத்தில் பார்த்தா அதே பூ உள்ளேருந்து இந்த மற்றதெல்லாம் ஃபியூஸ் ஆகிட்டு இப்படி இருக்குது பாருங்க. வா, இந்த பக்கம் அதை விட ஐயோ ச செம்மையாக இருக்குது. சே என்ன அழகு பாருங்க. உங்களுக்கு சேலுக்கு நான் கொடுத்துட்டேன்னு வைங்களேன், இந்த அழகிகளெல்லாம் அப்புறமா உங்களுக்கு காமிக்க முடியாது தங்கங்களா. இது நம்மளுக்கு மெமரிக்காகவே சேர்த்து வைக்கணும். சூப்பராக இருக்குது பாருங்க. ச்சே என்ன அழகு. ஐயப்பா, ஒரு ஒருத்தனும் மிரட்டானுங்கப்பா அழகுல. வேற லெவல் வேற லெவல் அழகுப்பா. இங்கே பாருங்க அழகிய பாருங்க அப்பா. ஏய் விழுந்துருச்சு விழுந்துருச்சு. சூப்பர் க்யூட் அழகி. இருங்க நான் எடுத்து காமிக்கிறேன். எப்பப்பன்னு இருந்திருக்கும் போல. ரெட்டு எத்தனை வச்சுருந்தாலும் இது இது ரெயின் லில்லி எது மாதிரி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். டக்குன்னு எனக்கு தோணுச்சு ரீசெண்டாக நம்ம சிங்கிள் பெட்டலில் உள்ள சூப்பர் வெரைட்டி ஒன்று அதே மாதிரி தோணலை. ஏதாவது தங்கங்கள் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.
நம்ம ரெயின் லில்லியை பேசும்போது தான் இன்னொன்று ஞாபகம் வருது. ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க எனக்கு கமெண்ட்டில், சிஸ்டர் நான் நினைக்கிறேன் யாருமே வந்து கமெண்ட்டு இது செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் கரெக்டாக சொல்ல மாட்டாங்க, கடைசியில் பார்த்தா ப்ரைஸ் வந்து கம்பெனிக்கு தான் சொல்ல போகிறீங்கன்னு தப்பாக எடை போடுறீங்க. என்னோட தங்கங்களை வந்து நீங்கள் ரொம்ப தப்பாக எடை போடுறீங்க. ஆல்ரெடி ஒரு ஆள் சூப்பர்வான கரெக்ட் ஆன்சர், நான் என்ன எக்ஸாக்டாக எதிர்பார்த்தனோ அது ரியலி ரியலி அப்படி ஒரு டஃப் கொஸ்டின் பண்ணிட்டாங்க. பட் நான் ரிவீல் பண்ணுறது நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு தான் ரிவீல் பண்ணுவேன். நிறைய பேர் முயற்சி செஞ்சுருக்காங்க. ஸோ கம்பெனிக்கு கிடையாதுங்கிறது இப்போவே ஊர்ஜிதம் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி எஸ்டிமேஷன் வேண்டாம், நம்ம தங்கங்கள்லாம் வேற லெவலில் இருக்காங்க. மயில் சத்தத்தை பாருங்க, மயில் பாருங்க எப்படி கத்துது பார்த்தீங்களா? ஸோ அந்த அளவுக்கு தமிழச்சி GARDEN வந்து இவ்வளோ தூரம் அவேர்னஸ் இது பண்ணி வச்சிருக்க மாதிரி ரெயின் லில்லின்னு எனக்கே அவ்வளோ ஹாப்பி. ஏன்னா உண்மையில அவ்வளோ டஃப்பான ஒரு கேள்வி அது. ரொம்ப ஈஸிலாம் கிடையாது. இதே இன்னொரு வேற யாராவது கேட்குறாங்கன்னா நானே சொல்லியிருப்பேன், நான் கரெக்டாலாம் தெரியாது. அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும் நம்மளுக்கு, இந்த லிஸ்ட்டை டூ டுவெண்ட்டி சிக்ஸையும் போட்டு அதை எழுதி இது பண்ணுறதுக்கெல்லாம். அழகிமா, ச்சே இந்த அழகிய பாருங்களேன். அப்போ எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. இவ்வளோ தூரம் பேர் சொல்லி சொல்லி நம்ம வீடியோ பண்ணுறதுக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. ம் இது பாருங்களேன், ஒரே செடியில் தானா? ஆமாங்க, இது ஒரே செடியில் இந்த மூணு பூங்க. இங்கே பாருங்களேன், ஒரே செடியில் கார்னேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ச்சே, ம் ரொம்ப இருட்டாயிடுச்சு தங்கங்களா, அதனால் வீடியோ முடிச்சிடவா? இன்னும் நிறைய இருக்குது. நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் எடுத்திருக்கேன். நான் அப்படியே முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஒன் மினிட் மட்டும் கடை கடன்னு காமிச்சிட்டு நான் நிப்பாட்டிக்கிறேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை வீடியோ எடுப்பேன்ட்டு. எதை விடுறது எதை பார்க்கறதுனே தெரியல, அப்படி இருக்கு. இந்த பக்கம் ஒரு கார்னேஷன்டா, வேற லெவல் அழகிடா. இவங்க ஏற்கனவே காமிச்ச சிங்கிள் பெட்டல் மாதிரியே உள்ள ஒரு சூப்பர் அழகி தான் அவங்க. இவங்க நிறைய இருப்பானுங்க, இப்போதான் எனக்கு தெரியுது. சூப்பராக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பீச் கலர் மாதிரியே ரெண்டு லேயரில் இருக்கும். இதே மாதிரி இன்னொரு ஒரு வெரைட்டி, அதுலேயே மூணு உள்ளது. பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும், அப்படியே ரோஸ் மாதிரி இருக்கும். ஏ பக்கத்தில் இங்கே பாருங்கடா இன்னொன்று, அது சூப்பராக இருக்குது. ஏ பக்கத்தில் இன்னொன்று பாருங்கடா, இதுவும் அழகாக இருக்குது. இதில் பாருங்கள், அந்த ரெண்டாவது லேயர் உள்ளே போய் இந்த பனிக்கு எப்படி இருக்குதுங்க பாருங்க, இதுவும் அப்படி தான் இருக்குது பாருங்களேன். இது வந்து ஆக்சுவலி நார்மல் சீட் போட்டு வர சிங்கிள் பெட்டல் வெரைட்டி கிடையாதுப்பா இது. இது ஆக்சுவலி வந்து ஒரு இதுதான் ஹைப்ரிட் கிராஃப்டட் பிளான்ட் தான். நவடேஸ் இது கிடைக்கிறது ரொம்ப வந்து இதாக இருக்குது, ரேராக இருக்குது. அழகு சிங்கிள் பெட்டல். வீடியோட தொடக்கத்தில் சொன்னேன்ல ரவுண்டாக இருக்கும், அந்த மாதிரி வரக்கூடிய வெரைட்டிலே மார்பிள் இது. ஒயலட்லேயே சொன்னல க்யூட்டாக இருக்கும்னு சொல்லி மூணு பூத்துருக்குது. பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா சைஸ் ரொம்ப சின்னது இது, பட் பார்த்தீங்கன்னா மூணு பூத்துருக்குது பாருங்கள், செம்ம அழகு. இது கராமல் சூப்பர் வெரைட்டி. இது ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்க ஒரு செம்ம வெரைட்டி இது. இது ஏற்கனவே காமிச்சேன்லடா, அதிலே உள்ள இன்னொரு ஒரு பிளான்ட் இது, சூப்பர் பிளான்ட் இது. அழகி, சரியான அழகி இதுவும்.
இவங்க வந்து இந்த சாண்டா கிளாஸ்லேயே வந்து நம்ம எப்படி டேபிள் ரோஸில் சொல்கிறோம், ஒயிட் மெஜாரிட்டி வரும், அது வரும் அது வரும் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உள்ள ஒரு அழகி தான் வச்சுக்கோங்களேன். இவங்க பியூட்டிஃபுல் பேபி பிங்க்லேயே ஒரு மாதிரி அழகி இது. நல்லா ஸ்மோக்கு பனி என்ன சொல்கிறது அந்த மாதிரி இருக்குது. இவங்க எல்லாம் பெருசு பெருசாக கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய என்னோட கலெக்ஷனுங்க. நான் இன்னொரு நாளைக்கு பகலில் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்துறேன். நிறைய பூக்கும். இது லாஸ்ட் இயரே காமிச்சிருக்கேன். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி வேரிகேட்டடில் கொடுத்தேன் அடுக்கு, அந்த மாதிரி உள்ளதில் வந்து பீஸ் ஃபைனலாக முடிஞ்சிச்சு. ஓகே, உங்களுக்கு சமாதானம் அப்படிங்கிற மாதிரி அழகாக சூப்பரான ஒரு பீஸ் செம்மையாக இருக்குது, அழகாக இருக்குது. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங், ஹாப்பி பொங்கல்.